அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. சமூக நீதி போராளி இவங்க. ஆசியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் இவங்க. அதே போல் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரும் இவங்க தான். அடையாறு புற்றுநோய் இன்றைக்கும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற புற்றுநோய் மருத்துவமனை, அதை உருவாக்கியவர் இவங்க தான். தேவதாசி முறை அப்படின்ற ஒரு முறை இந்தியாவில் 1947 வரைக்கும் இருந்தது, தமிழகத்திலும் இருந்தது. அந்த முறையை ஒழிக்க பாடுபட்டவர் இவர் தான். அதே போல் பெண்களினுடைய திருமண வயது அதை உயர்த்துவதற்காக பாடுபட்டவர். விதவை திருமணம், அதுக்கப்புறமாக வந்து குழந்தை திருமணத்தை தடுக்கணும், விபச்சாரத்தை ஒழிக்கணும் உள்ளிட்ட பல சட்டங்களை இயற்றுவதற்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்தவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். இத்தனைக்கும் இப்போ நான் சொன்னதை விட நிறைய விஷயங்களை இவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட போராட்டங்களுக்கும் போராட்ட வாழ்க்கைக்கும் சமூக நீதி போராளி அப்படின்னு அழைக்கப்பட்ட முத்துலட்சுமி ரெட்டியினுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1886 ஜூன் 30ஆம் தேதி நாராயணசாமி ஐயர், அதுக்கப்புறமாக வந்து சந்திரம்மாள் அவர் இந்த தம்பதிக்கு மகளாக பிறந்திருக்காங்க. மூத்த பொண்ணு இவங்க. இதில் வந்து நாராயணசாமி அவர்கள் வந்து ஐயர், அதே போல் சந்திரம்மாள் வந்து இசை வேளாளர் சமூகத்தில் பிறந்தவர். அப்போதைய தேவதாசி சமூகத்தில் பிறந்தவங்க. அவங்க கலப்பு திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுடைய மூத்த பொண்ணு தான் முத்துலட்சுமி. அதுக்கப்புறமாக ரெண்டு பொண்ணு, நல்ல முத்து, சுந்தரம்மாள். அதுக்கப்புறமா ஒரு தம்பி இருக்கிறாங்க, ராமையா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நல்ல முத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து ராணிமேரி கல்லினுடைய முதல்வராக இருந்திருக்கிறாங்க. அதே போல் சுந்தரம்மாள் இலக்கியம், இசை, தமிழில் படித்தவராக இருந்திருக்கிறாங்க. ராமையா அவர்கள் வந்து சட்டம் பயின்று வழக்கறிஞராக பணியாற்றி இருக்கிறார். ஸோ சிறு வயதிலிருந்தே படிப்புலேயே உங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அந்த காலகட்டம், அந்த 19ஆம் நூற்றாண்டு அந்த தொடக்க காலகட்டத்திலலாம் பெண்கள் பள்ளிக்கூடம் போய் படிப்பது அப்படின்றது அரிதான விஷயமா இருந்தது. அரிதான விஷயம்னு கூட சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் வீட்டுக்கே வர வைத்து அப்போ பார்வை குறைபாடு, உடல்நல குறைபாடெல்லாம் மீறி அவங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. படித்து முடித்து மெட்ரிகுலேஷனில் முதல் மாணவியாகவும் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது இன்டர்மீடியேட்டில் கல்லூரிக்கு போய் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கல, அதை வந்து கல்லூரி நிர்வாகமும் ஒத்துக்கல. அப்போ ஒரு ராஜா அவர்கள் தலையிட்டு சிறப்பு அனுமதி கொடுத்து இவங்களை போய் படிக்க வைக்கிறாங்க. அந்த இன்டர்மீடியட் பள்ளி கல்லூரியிலும் இவங்க வந்து முதல் மாணவியாக வராங்க. அதன் பிறகுதான் மருத்துவம் படிக்கணும் அப்படின்ற ஆசையில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் 1907 அவங்க வந்து மருத்துவக் கல்லூரி படிப்பை போய் படிக்க போகிறாங்க. அப்பவும் நிறைய அரசர்கள் அவங்களுக்கு வந்து உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அவங்க 1912 டாக்டராகி வெளியே வராங்க. அறுவை சிகிச்சையில் அவங்க டாக்டராக வந்து படித்து முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமாக எக்மோர் ஜிம்பர் மருத்துவமனையில், அதுக்கப்புறமாக வந்து புதுக்கோட்டையிலையும் போய் மருத்துவமனைகள்லாம் அவங்க வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அதன் பிறகு மருத்துவத்தை ஒரு தொழிலாக மட்டும் இல்லாமல் சேவையாக பண்ணணும்ன்ட்டு நிறைய ஆர்ஃபனேஜ் ஹோம்ஸு, அதுக்கப்புறமாக வந்து மாதர் சங்கங்கள், பிராமண பெண் இயக்கம், விதவை பெண் இயக்கம், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல போய் அவங்க வந்து மருத்துவராக தன்னுடைய சேவையை தொடர்ந்துருக்காங்க. 1914 இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகுது. அந்த திருமணமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். ஹைதராபாத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கார். முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சுந்தர ரெட்டி அவர் பேர், இவங்களை வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு அப்ரோச் பண்ணுறாங்க. யார்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்கன்னா இவருடைய அப்பா நாராயணசாமி கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட முத்துலட்சுமி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கடிதம் சொல்கிறாங்க. நான் என் வேலையை செய்கிறதுக்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்ற நிபந்தனையோட திருமணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து திருமணம் ஆகுது. அந்த திருமணமும் கூட ஒரு சடங்கு சம்பிரதாயம் எதுவும் இல்லாமல் ஒரு எளிமையான முறையில் அந்த திருமணம் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் தலைமையில் அவங்களுடைய திருமணம் வந்து நடக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒன்று வந்து ராம்மோகன், அதுக்கப்புறமாக வந்து கிருஷ்ணமூர்த்தி. ஸோ இந்த ரெண்டு பேரும் இவங்களுக்கு வந்து பசங்களாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமாக வந்து நிறைய இயக்கங்கள்ல அவங்க வந்து பணியாற்றியிருக்கிறாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தினுடைய தலைவராக 1933லேருந்து 1945 வரைக்கும் பணியாற்றி இருக்கிறாங்க. அதே போல் சட்டமன்ற மேலவை அப்படின்னு அப்போ வந்து இருந்தது. சுதந்திரத்துக்கு முன்னாடி சட்டமன்ற மேலவை இருந்தது. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காலம் வரைக்கும் சட்டமன்ற மேலவை இருந்தது. அதில் வந்து 1920லேருந்து 1930 வரைக்கும் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் துணைத் தலைவராகவும் அவங்க வந்து பணியாற்றிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தான் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, விபச்சார தடுப்பு சட்டம், குழந்தைங்களுடைய பெண்களுடைய திருமண வயதை அதிகரிக்கும் சட்டம், இந்த மாதிரி நிறைய சட்டங்களை அவங்க இயற்றுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறாங்க. அதே போல் சென்னை மாநகராட்சியினுடைய ஹால்டன் உமன் அப்படின்ற ஒரு பதவியில் 1937லேருந்து 39 வரைக்கும் அவங்க வந்து பணியாற்றியிருக்காங்க. அதுலேயும் நல்ல சிறப்பான திட்டங்களை அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. 1929 அவங்க தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அது நடைமுறைக்கு எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1947 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருக்கும்போது தான் அது வந்து சட்டம் வந்து அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க சட்டமன்ற உறுப்பினராக, பெண்ணாக. அதுக்கப்புறமாக இவங்க செஞ்சதிலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அவ்வை சண்முகி இல்லம் அப்படின்ற ஒரு இல்லத்தை தொடங்குறாங்க. அது முதல்ல எப்படி தொடங்கப்பட்டதுன்னா, இந்த தேவதாசி முறை ஒழிக்கப்பட்ட பிறகு அவங்கெல்லாம் தங்க வைக்கணும், அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும், அதே போல் விதவைகளுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இல்லத்தை தொடங்குறாங்க. சென்னை அடையாறுல அந்த இல்லம் வந்து தொடங்கப்பட்டது. அது இன்றளவும் வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இல்லமாக கருதப்படுகிறது. அந்த இல்லத்தை அவங்க வந்து தொடங்கினாங்க. அதே போல் இவங்களுடைய சகோதரி வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகள் கொண்டு போய் அவங்க சிகிச்சை கொடுத்தும் அது பயனில்லாமல் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ தங்கச்சி புற்றுநோய், அந்த புற்றுநோயை கூட இருந்தே பார்த்ததால அவங்களுக்கு வந்து புற்றுநோய் மருத்துவமனை ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்திருக்கு. புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. ஸோ அதனால் 1935 தொடங்கி ஒரு 52 அந்த புற்றுநோய் மருத்துவமனையை கட்டி முடிக்கிறாங்க. இன்றளவும் சென்னையில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை வந்து ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையாகவும் புற்றுநோய் நீக்குகிற ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையாகவும் இருக்குது. அது முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தொடங்கிய ஒரு மருத்துவமனை தான். அதே போல் இவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களுடைய பெயர் வந்து முத்துலட்சுமி அப்படின்னு தான் அறியப்பட்டு இருந்தது. அதன் பிறகு தான் முத்துலட்சுமி சுந்தர ரெட்டி அவர்களை திருமணம் செய்து கொண்டதால் அவங்களுடைய பெயர் வந்து அலுவல் குறிப்புகள்லாம் மிஸ்ஸஸ் ரெட்டி அப்படின்னு போடப்பட்டு வந்ததால் அதன் பிறகு அவங்களுடைய பெயர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு அறியப்பட்டு வருது. இவங்களுடைய சமூக சேவையை பாராட்டி இவங்களுக்கு இந்திய அரசு வந்து பத்மபூஷன் விருதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இவங்க வந்து 1968 ஜூலை 22 இவங்க வந்து காலமானாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் பெண்களினுடைய விடுதலைக்காகவும் பெண்களுடைய மேம்பாட்டுக்காகவும் நிறைய சட்டங்களை இயற்றி அதற்காக போராடியவர் தான் முத்துலட்சுமி ரெட்டி. அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுப்போம். வாழ்க்கை வரலாற்றை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துவோம். இன்னொரு சிறப்பான ஒரு பெண்மணியினுடைய பயோகிராஃபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.